அண்மை செய்தி, ராமேஸ்வரம் புதிய பாம்பன் ரயில் பாலத்தை பிரதமர் மோடி இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். பிரதமர் மோடி இன்னும் சற்று நேரத்தில் ராமேஸ்வரம் வருகை தரவுள்ளார். பிரதமர் மோடியின் வருகையை முன்னிட்டு அங்கு பல அடுக்கு போலீஸ் பாதுகாப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகைக்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதிநவீன தொழில்நுட்பத்தில் 548 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாம்பன் புதிய பாலம் கட்டப்பட்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் புதிய பாம்பன் ரயில் பாலம் திறப்பு விழாவானது நடைபெறவுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் மோடி அங்கு வருகை தரவுள்ளார். தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். புதிய பாம்பன் பாலம் 2.08 கிலோமீட்டர் நீளத்தில் மண்டபம் ராமேஸ்வரம் பகுதியை இணைக்கும் வகையில் கடலில் கட்டப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியரங்கிலிருந்து நமது செய்தியாளர் ஜெயிலானி இணைகிறார். விரிவான விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் ஜெயிலானி, தற்போது புதிய ரயில் தூக்கு பாலத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் மோடி இன்னும் சற்று நேரத்தில் ராமேஸ்வரம் வருகை தருகிறார். பிரதமர் மோடியின் வருகை முன்னிட்டு என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது, விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வருண்யா. 3 நாட்கள் அரசுமுறை பயணமாக இலங்கை சென்றிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது இலங்கையிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்திற்குள்ளாக ராமேஸ்வரம் பகுதிக்கு வந்தடைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இலங்கையிலிருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய மண்டபம் ஹெலிகாப்டர் தளத்திற்கு வந்திறங்குவார். அங்கிருந்து சாலை மார்க்கமாக நெடுஞ்சாலைத்துறை பாலத்திற்கு வருகை தந்து புதிதாக அதிநவீன தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாம்பன் செங்குத்து தூக்கு பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்க இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ராமேஸ்வரத்திற்கும் தாம்பரத்திற்கும் இடையிலான புதிய ரயில் சேவையும் பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறக்க இருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த பிரயாணம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ராமேஸ்வரம் மீனவர்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அரசுமுறை பயணமாக இலங்கை சென்றிருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழக மீனவர்கள் சந்தித்து வரும் சிக்கல்கள் தொடர்பாக இலங்கை அதிபரிடம் எடுத்துரைத்திருக்கிறார். மனிதாபிமானம் அடிப்படையில் அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தமிழக மீனவர்களின் படகுகளை வெளியிட வேண்டும் என்பதாகவும் அறிவுறுத்தியிருக்கிறார். தொடர்ச்சியாக முதற்கட்டமாக 12 மீனவ படகுகளையும் மீனவர்களையும் விடுவிப்பதாக இலங்கை அரசு தெரிவித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இலங்கை மற்றும் இந்திய அரசிற்கான நட்புணர்வை பேணும் வகையில் 7 ஒப்பந்தங்கள் என்பது கையொப்பமிடப்பட்டிருக்கிறது. இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக ராமேஸ்வர பகுதி மக்களிடையே பார்க்கப்படுகிறது. மேலும் சிறப்பூட்டும் வகையிலாக கடந்த 2019ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு 5 ஆண்டுகள் என்பது பணிகள் நடத்தப்பட்டு தற்போது அதிநவீன தொழில்நுட்பத்தில் கட்டி விரைவில் திறக்க இருக்கக்கூடிய அந்த பாம்பன் பாலத்தினை திறந்து வைப்பதற்காக இன்று பிரதமர் நரேந்திர மோடி தற்போது ராமேஸ்வரத்திற்கு புறப்பட்டிருக்கிறார். சரியாக இன்னும் சில மணி நேரங்களில் ராமேஸ்வரம் வந்தடையக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை பாலத்திலிருந்து பார்த்தவாறு அந்த புதிய பாம்பன் பாலத்தினை திறந்து வைக்க இருக்கிறார். அங்கிருந்து செங்குத்தாக எழக்கூடிய, அதாவது சுமார் 2.08 கிலோமீட்டர் தொலைவிற்காக இந்த கடலில் அமைக்கப்பட்ட புதிய பாம்பன் பாலம் இருக்கிறது. இந்த புதிய பாம்பன் பாலத்தில் மையப்பகுதியாக பார்க்கப்படக்கூடியது இந்த செங்குத்து தூக்கு பாலம். இந்தியாவிலேயே முதல் முறையாக கடலில் செங்குத்தாக தூக்கும் வகையில் அதிநவீன தொழில்நுட்பத்தில் இந்த பாம்பன் பாலம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. 72.5 மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய இந்த செங்குத்து தூக்கு பாலத்தின் எடை என்பது 650 டன் எடை கொண்டதாக இருக்கிறது. தானியங்கி முறையில் இந்த செங்குத்து பாலம் தூக்கும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைய தினம் வருகை தந்து அந்த பாலத்தினை திறந்து வைப்பது மட்டுமல்லாமல் அந்த செங்குத்து தூக்கு பாலம் மேலே உயர்த்தப்பட்டு அந்த பகுதி வழியாக கப்பல்கள் பயணம் மேற்கொள்வதும், குறிப்பாக இந்திய கடலோர காவல்படைக்கு சொந்தமான கப்பல்கள் அந்த பாலத்திற்கு நடுவே பயணம் மேற்கொள்வதையும் தொடர்ந்து பார்வையிடுகிறார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து அவர் புறப்பட்டு சாலை மார்க்கமாக ராமநாதபுரம் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்கிறார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து தொடர்ச்சியாக அருகாமையில் இருக்கக்கூடிய திடலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு 8400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலைகள் தொடர்பான புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைக்கிறார். இது மிகவும் எதிர்பார்க்கப்படக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த திட்டத்தினை அடிக்கல் நாட்டி வைத்து பிரதமர் நரேந்திர மோடி அங்கு இருக்கக்கூடியவர்களிடம் உரையாற்ற இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்வதன் காரணமாக ராமேஸ்வரம் பகுதி முழுவதுமாகவே 5 அடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ராமேஸ்வரம், மண்டபம், தனுஷ்கோடி உள்ளிட்ட கடல் தளவாட பகுதிகள் முழுவதுமாகவே இந்திய கடலோர காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து 5 கப்பல்கள் மூலமாக ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஹெலிகாப்டர் மற்றும் ஜெட்கள் மூலமாகவும் அந்த பகுதி முழுவதுமாக கண்காணிப்பு என்பது போடப்படுகிறது. அதே போன்று ராமேஸ்வரம் பகுதி முழுவதுமாகவே 5 சூப்பரண்டன்கள் தலைமையில் சுமார் 4000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் 5 அடுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அப்பகுதிக்கு வருகை தந்து 545 கோடி ரூபாயில் அதிநவீன தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாம்பன் பாலத்தினை திறந்து வைக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக 8400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக இருக்கக்கூடிய அந்த சாலை திட்டங்களுக்கான பணிகளுக்கான அடிக்கல் நாட்ட இருக்கிறார். வருண்யா.
ஜெயலானி, விரிவான விவரங்களுக்கு நன்றி.